Swiggy Zomato ஓட்டுறாங்களா ப்ரோ? ஸ்விக்கி ஜொமேட்டோ போட்டார் 50 பேர் ரெயின் கவர் ஃப்ரீயாக தர போகிறோம் ப்ரோ. டிஸ்பிளே 800 போட்டிருந்தோம் ப்ரோ. நிறைய பேர் ப்ரோ, எனக்கு தெரிஞ்சு 800, நான் எனக்கு தெரிஞ்சு ஒரு 700 800 டிஸ்பிளேவாவது மாற்றிட்டு இருப்பேன். ஒரு பிளாட்ஃபார்ம்லேயே 120 ரூபா அந்த மாதிரி ஓட்டுறாங்க ப்ரோ. ஆமாம், 11D 40 ரூபாய்க்கு பண்ணி தரேன் ப்ரோ.
வெறும் 40.
வெறும் 40 ரூபா. எல்லா மாடலும் ப்ரோ. ஐஃபோன் 15 ப்ரோவா 40 ரூபா தான். எந்த சார்ஜெல்லாம் 50 ரூபாய்க்கு பண்ணி தரேன் ப்ரோ. 50 ரூபா பண்ணி தரேன். இப்போ எட்ஜெலாம் போடுறாங்களா ப்ரோ? எட்ஜு டெம்பர்லாம் இதில் தான் கட் பண்ணி ஓட்டுறாங்க மோஸ்ட்லி. ஷோரூம்லாம் அது 1500 ரூபா. நான் ஏசி போட்டால் நானும் ஒரு 1500 ரூபா கட்டு. இது நம்மகிட்ட 250 200 ப்ரோ. நார்மலாக ஒரு பேக்கேஜ் வாங்கினீங்கன்னா எவ்வளோ ப்ரோ?
100 ரூபாய் ஸ்டார்டிங்கு.
100 ரூபா. ஃபோட்டோ போட்டு 120.
Hi hello friends, welcome to D17 channel. D17 ஆஃபர்னா D17 channel.
அப்பப்ப எங்கெங்க என்னென்னலாம் கொடுப்பாங்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
இன்னைக்கு நாம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, சென்னை கீழ்பாக் கார்டனில் இருக்கிற மொபைல் வேர்ல்டுக்கு தான் வந்திருக்கோம். கொஞ்ச நாள் நம்ம இந்த கடை ஓனர்லாம் பசங்கள்லாம் சேர்ந்து ஒரு டூர் போயிட்டாங்க, அதனால வீடியோஸ் எதுவும் வரல. இப்போ திருப்பி வந்துட்டாங்க. சர்வீஸில் சூப்பராக நல்ல பேர் எடுத்துகிட்டு ஒரு பேட் கமெண்ட் கூட வாங்காமல் ரேட்டு கம்மியாக சூப்பராக பண்ணிட்டு இருக்க ஒரு இடம்னா இது மொபைல் வேர்ல்டு தான். இது நம்ம சொல்லி ஆகணும். ஸோ இங்கே இந்த ஆடிக்கு செம்ம ஸ்பெஷல் ஆஃபர்ஸ்லாம் நிறைய போயிட்டு இருக்கு. முக்கியமாக ஜொமேட்டோ ஸ்விக்கி ஓட்டுற நண்பர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு 50 பேருக்கு வந்து ஃப்ரீயாக வாட்டர் கேஸ், மொபைல் நனையாத அளவுக்கு வாட்டர் கேஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அது இல்லாமல் பேக் கேசஸ்லாம் பார்த்தீங்கன்னா 11D வந்து 120, 150, அப்புறம் 80 வரைக்கும் போயிடுச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 40 ருபீஸ்க்கு நீங்கள் வந்து ஓட்டிட்டு போகலாம். இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் இருக்குது. டீட்டெயிலாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக உங்களுக்கு நல்லா யூஸ் ஆகும். ஓகேங்களா? டிஸ்பிளேலாம் வெறும் 800 ஸ்டார்ட் ஆகுது. ஸோ வாங்க வீடியோவில் போகலாம்.
ஹாய் ப்ரோ, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் ப்ரோ.
நானும் நல்லா இருக்கேன் ப்ரோ.
எப்படி போகுது?
இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு D17 கூப்பிட்டுருக்கோம். எதுக்காகனா புது ஆஃபர் நிறைய வந்துருக்கு ப்ரோ. ஏன்னா ஆடி ஆஃபர், ட்ரெஸ்ஸு கடையில் மட்டும் இல்லை ஆடி ஆஃபர், நம்மகிட்டே இனிமேல் ஆடி ஆஃபர் தான்.
ஆடியோ
சரிங்களா ப்ரோ? ஃபஸ்ட்டு லேப்டாப் ஸ்கின்னு நம்ம போன வீடியோவில் சொல்லியிருந்தோம் 250 சொல்லியிருந்தோம்.
ஓகே,
சரிங்களா? இப்போ 200 தான்.
200 தான்.
200 தான். ஓப்பன் சேலஞ்ச் ப்ரோ. சென்னையில் எங்கேயுமே இந்த ப்ரைஸ் பண்ண மாட்டாங்க. லேப்டாப் ஸ்கின்னு, மொபைல் ஸ்கின்னே 200 தான் பண்ணுறாங்க.
ஓகே,
சரிங்களா? லேப்டாப் ஸ்கின்னு கலெக்ஷன் இருக்குது.
எந்த மாடல் இருந்தாலும் பண்ணலாம்.
எல்லா மாடலுக்கும் 200 தான். நம்ம எதுக்குமே ப்ரோ எல்லாத்துக்கும் மாடல் வைஸ் சொல்ல மாட்டேன், எல்லாமே 200 தான்.
ஓகே,
வந்தீங்கன்னா ஒட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். கலெக்ஷன் மொபைலுக்கே 200 தான் ப்ரோ ஒட்டுறாங்க இப்போல்லாம். சரிங்களா? லேப்டாப்புக்கே 200 தான் சொல்கிறேன். ஓப்பன் சேலஞ்ச், சென்னையில் நம்ம தான் ஃபஸ்ட்டு இது ரேட்டை ஓடிக்குது 200.
சூப்பர் ப்ரோ.
சரிங்களா? அப்புறம் கலெக்ஷன் இங்கே இருக்குது பாருங்க ப்ரோ.
இங்கே இருக்கிறதுனா இல்லை ஒருவேளை கஸ்டமர் ஏதாவது அது மாதிரி என்ன பண்ணுவீங்க?
லேப்டாப் பண்ண முடியாது ப்ரோ, மொபைலு கஸ்டமைஸ் பண்ணலாம். அதை பாருங்கள், மொபைல்லாம் கஸ்டமைஸ் 15 நிமிஷம் ஆகும் ப்ரோ.
மொபைல் அவ்வளோதான்.
15 நிமிஷம் ஆகும். கஸ்டமைஸ் ஸ்கின் ரேட்டு மவுண்ட் ரோட்லேயே 160 ரூபா, 170 ரூபா. நான் வந்து இப்போ நான் ஓனாக பண்ணுறேன். நான் இது மாதிரி வெளியே கொடுத்து பண்ணுறப்ப 160 ரூபாய்க்கு மவுண்ட் ரோட்ல எங்களுக்கு பண்ணி தருவாங்க. இப்போ அதே ரேட்டுக்கு நான் பண்ணி தரேன் ப்ரோ, 170 ரூபா கஸ்டமருக்கு.
160 ரூபா.
ஆமாம், கஸ்டமருக்கே பண்ணி கொடுத்துருவேன்.
இது எந்த மாடல்லாம் யூஸ் பண்ணுவோம்?
எல்லா மாடலுக்கும் பண்ணிடலாம் ப்ரோ, எதுவாக இருந்தாலும் 160 ரூபா.
ஐஃபோன் எதுவாக இருந்தாலும்.
சரிங்களா? அதுமாதிரி பிரிண்டட் கேஸ் ப்ரோ,
பிரிண்டடு. ஓகே, சூப்பராக இருக்கும். எதுவுமே ஜாயிண்ட்டே தெரியல, செம்மையாக இருக்கு.
இது 120 ப்ரோ.
120
நார்மலாக ஒரு பேக்கேஜ் வாங்கினீங்கன்னா எவ்வளோ ப்ரோ?
கேஸே 100 ரூபா ஸ்டார்டிங்கு.
100 ரூபா.
ஆமாம்,
ஃபோட்டோ போட்டு 120 ப்ரோ. ஆனால் இது ஒன் டே டைம் வேணும். இதுக்கு வந்து ஹாஃப் அன் ஹவர் இல்லைனா 50 மினிட்ஸ் ஆகும் இந்த கேஸ். இது வேணும்னா ப்ரீவியஸ் புக்கிங் பண்ணிவிடுங்க, ஒன் டே டைம் வேணும் ப்ரோ.
எந்த ஃபோட்டோ இருந்தாலும் நம்ம
எதுவாக எந்த ஃபோட்டோ இருந்தாலும் பரவாயில்ல ப்ரோ, நீங்கள் கொடுக்குற ஃபோட்டோ உங்கள் ஃபோனில் போட்டு கொடுத்துருவோம்.
120.
ஆமாம், 120. இது 160, 15 மினிட்ஸ் ஆகும்.
ம். இப்போ கடைக்கு வர முடியாதவங்க ஃபோட்டோ மட்டும் அனுப்பி ஆன்லைனில்.
சரிங்களா? ஃபோட்டோ அனுப்பிட்டா கொரியர் போகிறோம். நம்ம எவ்வளோ ட்ரஸ்டடாக பண்ணுறோன்னு உங்களுக்கு தெரியும்.
ஆமாம்,
ரெகுலராக ஒரு இது வரையும் ஒரு பேட் ரிவ்யூ கமெண்ட் எதுவும் வந்ததில்லை, பண்ணுறோம். அப்புறம் ஸ்கின்னு ப்ரோ, மொபைல் ஸ்கின்னு தான் நம்ம இந்த சரௌண்டிங்கில் நம்ம தான் ஃபேமஸ்ஸு. வேறு கலெக்ஷன் நிறைய இருக்கும் ப்ரோ.
ஓகே.
சும்மா ஒன்று ரெண்டு வச்சுட்டுலாம் இது பண்ணல, கலெக்ஷன் நிறைய வச்சுட்டு இருக்கோம் நம்ம. இந்த ஒரு நல்லா கலெக்ஷன் தான்.
எக்கச்சக்கமாக இருக்குங்களா?
ஆமாம் ப்ரோ, நிறைய கலெக்ஷனே நிறைய இருக்கும் ப்ரோ.
எவ்வளோ இப்போ மொபைல் இதெல்லாம்?
80 ரூபாலேருந்து 150 ப்ரோ ஹையஸ்ட்டு.
80 ரூபா ஸ்டார்டிங்.
80 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் 150 ஹையஸ்ட்டு. அது இல்லாமல் இப்போ நம்ம கடையில் என்னன்னா, நம்ம கடையில் டிஸ்பிளே மாற்றினாலும் ஒரு ஸ்கின்னு ஃப்ரீ ப்ரோ.
அப்படிங்களா?
எந்த மாடலாக இருக்கட்டும், எவ்வளோக்கு வேணால் மாற்றும், ஒரு ஸ்கின்னு ஃப்ரீயாக போட்டு தரேன் ப்ரோ கடைக்கு வந்தாலே. சரிங்களா? அப்புறம் டெம்பர் கிளாஸ் ப்ரோ.
ஆ,
சரிங்களா? அன்ப்ரோக்கபிள் டெம்பர் கிளாஸ் இதெல்லாம். இப்போ எட்ஜெலாம் போடுறாங்களா ப்ரோ, எட்ஜு டெம்பர்லாம் இதில் தான் கட் பண்ணி ஒட்டுறாங்க மோஸ்ட்லி. ஷோரூம்லாம் அது 1500 ரூபா. நான் ஏசி போட்டால் நானும் ஒரு 1500 ரூபா. ஒரு இது நம்மக்கிட்ட 250, 200 ப்ரோ.
250, 200. எந்த எட்ஜ் ஸ்க்ரீனாக இருந்தாலும்.
அவ்வளோதான் அந்த ப்ரைஸ் தான். எந்த மாடலாக அந்த இந்த மாடல் இவ்வளோலாம் பேசவே மாட்டேன் ப்ரோ.
ம்.
நான் இது பொருளோட ரேட் தான் சொல்கிறேன், மொபைலுக்கான ரேட்டை சொல்லேன். ஓப்பனாக இது 200, 250. கிளியராக இருந்தால் 200, மேட்டாக இருந்தால் 250. சரிங்களா? இதுலேயே நிறைய இருக்குது ப்ரோ, சும்மா ஒன்று ரெண்டுலாம் வச்சுட்டு இல்லை. இதுலேயே மெட்டீரியல் நிறைய இருக்குது ப்ரோ. இதுலேயே இதை பாருங்க, இது ஒரு கலரில் இருக்கும், இது ஒரு மெட்டீரியல். இதெல்லாம் மேட் அன்ப்ரோக்கபிள், சுற்றியை வச்சு அடிக்கிறான்ல ப்ரோ, இதுதான் இதெல்லாம்.
ஆமாம் ஆமாம், இதெல்லாம் இருக்கு.
ஆமாம், அன்ப்ரோக்கபிள் ப்ரோ. லேப்டாப் ஸ்கின்னு கலெக்ஷன்லாம் நிறைய இருக்கும் ப்ரோ. சரிங்களா? சென்னையிலே நம்ம தான் ஃபஸ்ட்டு ரேட்டை உடைக்கிறோம் ப்ரோ. ரொம்ப லேட்லாம் ஆகாது, வந்தீங்கன்னா உடனே பண்ணி கொடுத்துருவோம். ஸ்கின்னு, லேப்டாப்பு, சார்ஜர், மொபைல் சார்ஜர்லாம் பண்ணிருக்கோம். தெரியுதுங்களா ப்ரோ? இது இருக்கு பாருங்க, இது ஒரு மெட்டீரியல்.
இது மெட்டீரியல்.
எந்த சார்ஜராலும் இப்படி போட்டு
எந்த சார்ஜெல்லாம் 50 ரூபாய்க்கு பண்ணி தரேன் ப்ரோ. 50 ரூபா பண்ணி தரேன். இதை பாருங்க, இதெல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். நிறைய பேர் அவங்களோட கேஜெட்லாம் யூனிக்காக வச்சு பார்ப்பாங்க. வந்து எல்லாத்துக்கும் இதே மெட்டீரியலை மொபைலுக்கும் போட்டுடலாம். அவங்களுக்கு வச்சு எல்லா கேஜெட்டுக்கும் ஒரே மாதிரி ஸ்கின் போட்டு கொடுத்துடலாம். அதெல்லாம் கொஞ்சம் பார்க்கவே யூனிக்காக இருக்கும் ப்ரோ. சரிங்களா? அப்புறம் நார்மல் டெம்பர் கிளாஸ் ப்ரோ, ஒரு பிளாட்ஃபார்ம்லேயே 120 ரூபா அந்த மாதிரி ஓட்டுறாங்க ப்ரோ.
11
ஆமாம், 11D 40 ரூபாய்க்கு பண்ணி தரேன் ப்ரோ.
வெறும் 40 தானே?
வெறும் 40 ரூபா.
வா.
எல்லா மாடலும் ப்ரோ. ஐஃபோன் 15 ப்ரோவா 40 ரூபா தான்.
ஆ
எல்லாத்துக்கும் 40 ரூபா தான் ப்ரோ. மாடல் வைஸ் சொல்ல மெட்டீரியலுக்கான ப்ரைஸ் தான் சொல்கிறேன். எந்த மெட்டீரியல் வந்தாலும் 40 ரூபா தான். அப்புறம் ப்ரைவசி டெம்பர் ப்ரோ.
ஓகே.
சரிங்களா? இது வந்து இப்போ தெரியுதா? இதில் ப்ரைவசின்னு போட்டு இது தெரியுதா ப்ரோ?
ஆமாம் ப்ரோ, தெரியுது.
லைட்டாக திரும்ப தெரியுதா?
இன்னும் கொஞ்சம் திருப்புங்க. ஆ தெரியல,
தெரியல. அதுதான் ப்ரோ. இப்போ நம்ம யூஸ் பண்ணுறோன்னா, இப்போ மொபைல் நம்ம இப்படி யூஸ் பண்ணுறோன்னா நம்மளுக்கு மட்டும்தான் விசிபிள் தெரியும். பக்கத்தில் வரோம் நம்ம என்ன யூஸ் பண்ணுறோன்னே தெரியாது.
தெரியாது.
இது மெட்டீரியல் காஸ்ட் 250 ப்ரோ. எல்லா மாடலுக்கும் ப்ரோ. அதுதான் நம்ம இப்படி மொபைல் நம்ம இப்படி யூஸ் பண்ணுறோன்னா நம்மளுக்கு மட்டும் தான் நம்ம என்ன யூஸ் பண்ண தெரியும். சைடில் யாருக்குமே நம்ம என்ன எட்டி பார்த்தா தான் தெரியும் நம்ம இதுதான் பண்ணுறோன்ட்டு. அதனால் நம்ம இதை யூஸ் பண்ணி என்ன வேணால் பண்ணிக்கலாம் ப்ரோ. சேஃப்டி, ப்ரைவேசி இதிலே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ப்ரைவேசியாக இருக்கலாம். ஸ்பெஷல்னால நம்ம கடை ஸ்பெஷல்னாலே மொபைல் சர்வீஸ் தான் ப்ரோ. சரிங்களா? நம்ம சர்வீஸ் ஸ்டேஷன் இதுதான் ப்ரோ. அப்படியே வந்து பாருங்க, பிஸியாகவே இருக்கும் எப்பவுமே. சரிங்களா? நம்மகிட்ட வந்து நம்ம லாஸ்ட் வீடியோ போட்டிருந்தோம் ப்ரோ, டிஸ்பிளே 800 போட்டிருந்தோம் ப்ரோ. நிறைய பேர் ப்ரோ, எனக்கு தெரிஞ்சு 800, நான் எனக்கு தெரிஞ்சு ஒரு 700 800 டிஸ்பிளேவாவது மாற்றிட்டு இருப்பேன். ஆமாம், நிறைய பேர் ப்ரோ, எங்கெங்கேருந்தும் வந்தாங்க ப்ரோ. செம்ம ரெஸ்பான்ஸு. 800 display bro, அது அப்படியே அந்த ஆஃபர் இன்னும் அப்படியே தான் வச்சுருக்கேன். 800 டிஸ்பிளே பண்ணுறவங்களுக்கு டெம்பர் கிளாஸ் ஃப்ரீயாக கொடுத்துட்றோம் ப்ரோ. ஆமாம், 800 டிஸ்பிளே வந்து அது வந்து உங்கள் சாய்ஸ் தான். நிறைய பேர் இப்போது மொபைல் டிஸ்பிளே உடஞ்சிருக்கும், வேறு மொபைல் வாங்கிட்டு இருப்பாங்க. வீட்டில் சும்மா இருக்கு, சும்மா ரஃப் யூஸ் பண்ணுறவங்களும் 800 நிறைய பேர் போட்டாங்க. நிறைய பேர் நாங்களே 800 வேணா ப்ரோ, அது நார்மலாக தான் இருக்கும். 1200 நல்ல டிஸ்பிளே போட்டுங்கன்னு நிறைய பேர் சொல்லிட்டோம். 1200 நிறைய பேர் போட்டு கொடுத்தோம் ப்ரோ. இப்போ வந்து சீசன் ப்ரோ. இப்போ ரீசெண்டாக ப்ரோ, இப்போ நடுவில் மழை பெஞ்சதுல ஒரு 40 ஃபோன் கிட்ட நாங்கள் மழையில நனைஞ்சி மொபைல் ஃபோனு போயிடுச்சு அப்படின்ட்டு இது பண்ணுறோம் ப்ரோ. அப்புறம் இப்போ நாங்கள் ஸ்விக்கி ஜொமேட்டோ ஓட்டுறாங்களா ப்ரோ, ஸ்விக்கி ஜொமேட்டோ போட்டாரு 50 பேர் ரெயின் கவர் ஃப்ரீயாக தர போகிறோம் ப்ரோ. சரிங்களா? 3 கண்டிஷனு, உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடணும். சரிங்களா? உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடணும், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருக்கணும். சரிங்களா? ஸ்விக்கி ஜொமேட்டோ ஓட்டுறவங்களுக்கு யூனிஃபார்மோட வரணும் ப்ரோ. சரிங்களா? யூனிஃபார்மோட வரணும். 50 பேருக்கு இந்த மாதம் 50 பேருக்கு ரெயின், ஆமாம், ரெயின் கவர் ஃப்ரீயாக தரோம் ஸ்விக்கி ஜொமேட்டோ. சரிங்களா? அப்புறம் நம்ம கடையில் டிஸ்பிளே மாத்திர எல்லாருக்குமே bro 1200 display first copy display போடுறோம். எல்லாருக்குமே ரெயின் கவர் ஒரு டெம்பர் கிளாஸ் ஃப்ரீயாக கொடுத்துறோம் ப்ரோ. சரிங்களா? ஏன்னா இப்போ மழை பெய்யுதுனால சர்வீஸ் பேக் பண்ணுறாங்க ப்ரோ நிறைய பேர். எனக்கு நல்ல ஒரிஜினல் குவாலிட்டியாக வேணும் அப்படின்றவங்களுக்கு 1500லேயே பண்ணி கொடுத்துருவோம்.
அந்த விவோ ஷோரூம் இப்போ விவோ ஓப்போலாம் இருக்குல்ல ப்ரோ, அந்த டிஸ்பிளே எப்படி இருக்குமோ அந்த குவாலிட்டி அப்படியே பண்ணி தரோம். 1500 பண்ணி தரோம். அவங்களுக்கு வந்து ஒரு ரெயின் கவரு, ஒரு டெம்பர் கிளாஸு, ஒரு ஸ்கின்னு ஃப்ரீயாக போட்டு தந்துடுவோம். ஆமாம், ஒரு ஹெட்செட் ஒன்று ஃப்ரீயாக கொடுத்துட்றோம் ப்ரோ. 1500 பண்ணவங்களுக்கு. 800 பண்ணுறவங்களுக்கு டெம்பர் கிளாஸ் கொடுத்துட்றோம், ரெயின் கவரு. 1200க்கு temper glass plus rain cover. 1500 இந்த 4 கிஃப்ட் ஐட்டமும் ஃப்ரீயாக கொடுத்துட்றோம் ப்ரோ. சப்போஸ் எங்ககிட்ட நீங்கள் எடுத்துகிட்டு வர மாடல் பேக்கேஜ் அவைலபிளாக இருந்ததுன்னா பேக்கேஜ் ஃப்ரீயாக கொடுத்துருவோம். ஏன்னா பேக்கேஜ் நான் சொல்லனா என்கிட்ட நிறைய இருக்குது, அடுக்கல, தேட முடியாது அந்த டைமில். எங்கே பாருங்க கீழே டெக்னீஷியன் அப்படியே வாங்க, தெரியுதா ப்ரோ? இங்கெல்லாம் இப்படி வாங்க ப்ரோ, அடுக்க முடியல அதெல்லாம் அந்த டைம் தேட முடியல. அதனால தான் நான் என் சப்போஸ் எனக்கு தேட முடிஞ்சு எடுத்து கொடுத்தா பேக்கேஜ் ஃப்ரீயாக கொடுத்துருவோம், சரிங்களா? அப்புறம் வந்து நம்ம மொபைல் சர்வீஸ் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருந்தோம் ப்ரோ, சரிங்களா? அது வந்து நம்ம இப்போ 7K தான் பண்ணுறோமே, 7000 ரூபாய்க்கு மொபைல் சர்வீஸ் ட்ரைனிங்கே கொடுத்துட்டு இருக்கோம்.
10,000 ரூபாய் அந்த கம்மி பண்ணிட்டீங்களா?
கம்மி பண்ணிட்டோம் ப்ரோ. நிறைய பேர் இல்லாதவங்க இல்லை இல்லை ப்ரோ என்கிட்ட இல்லை அப்படி சொல்கிறோம். 7000லேயே பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கும். நம்ம கிட்ட வந்து இப்போ மூணாவது ஸ்டூடெண்ட் ஒருத்தர் இருக்காரு. இப்போ அவர் நம்ம கிட்ட தான் ஒர்க்கே பண்ணிட்டு இருக்காரு. அப்படியே வாங்க அவர்கிட்ட ரிவ்யூ கேட்கலாம். இவர் தான் ப்ரோ நம்ம ஸ்டூடெண்ட், ஓட்டேரி நரி.
ஹாய் ப்ரோ, நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க?
அயனாவரத்துலேருந்து ப்ரோ, பாளையம்பேல் நகர். இன்ஸ்டாகிராமில் வீடியோ பார்த்துட்டு வந்தோம் ப்ரோ. நாங்கள் வீடியோ பார்த்து ஜாயின் பண்ணுவோம்.
வீடியோ பார்த்தீங்களா? யார் சேனலில் பார்த்தீங்க?
அண்ணா சேனலில் தான் பார்த்தோம்.
சேனல் உங்க சேனல் இப்போ நம்மளுது தான் சொன்னேன். இன்ஸ்டால ரிவ்யூ போனதுலேருந்தே நான் மதிக்க மாட்டேன் நிறைய பேர் ப்ரோ.
அதில் பார்த்துட்டு தான் வந்தோம். நான் வந்து 4 டேஸ் தான் ஆகுது. 4 டேஸில் வந்து ஒரு ஃபோனை ஃபுல்லாக கழட்டி மாட்டுற அளவுக்கு கற்றுக்கிட்டேன்.
எப்படி ப்ரோ இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வரலாமா? மற்றவங்க கற்றுக்கலாம்?
வரலாம் ப்ரோ, தாராளமாக வரலாம் ப்ரோ. வந்து நல்லா ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்காங்க.
ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்களா?
வந்துக்கிட்டு கடை போகிற மாதிரி இருந்தால் நல்லா கற்றுட்டு போகலாம். 15 டேஸில் ஃபுல்லாக சொல்லி கொடுத்துருவாங்க எல்லாத்தையும்.
Thank you.
Thank you.
இப்போ ஆவடியில் கடை வைக்க போறாரு ப்ரோ.
ஆமாம் ப்ரோ,
கடைக்கு வந்துடலாம்.
ஆவடியில் கடை வைக்க போறாரு
தாராளமாக கூப்பிடலாம் ப்ரோ. நல்லா ஃபீல்டு கற்றுட்டு ஃப்யூச்சரில் கடை வைக்கலாம்னு ஐடியா.
All the best bro.
Thank you bro.
Bro. அதேமாரி கிளாஸ் கற்றுறோம், தாராளமாக நம்பி வரலாம் ப்ரோ. லேடிஸ் ஜென்ட்ஸ் ரெண்டு பேரும் அலோடு. 15 டேஸ் தான் ப்ரோ. 7000 தான் சார்ஜ் பண்ணுறோம். நீங்கள் வெளியே போகிறப்போ ஒரு கடை எப்படி வச்சு ரன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு இப்போ ட்ரைன் பண்ணி அனுப்பிடுவோம். லைஃப்லாம் உங்கள் கூட சேர்ந்து ட்ராவலும் பண்ணுவோம் ப்ரோ. நீங்கள் எப்போ எந்த டைமு எனி டவுட்டாக இருந்தாலும் நாங்கள் இது பண்ணுவோம். எந்த அப்டேட் வந்தாலும் உங்களுக்கு நாங்கள் அப்டேட் பண்ணிடுவோம். மொபைல் ஃபீல்டில் என்ன வந்தாலும் நாங்கள் உங்களுக்கு கால் பண்ணி இதுமாரி வந்திருக்கு, இது வந்து பாருங்கன்னு சொல்லி அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம் ப்ரோ, சரிங்களா? ஒரு குரூப் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த குரூப்பில் வச்சுட்டு தான் இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்கும், சரிங்களா ப்ரோ?
ஸோ அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. செம்மையாக சூப்பராக வேறு லெவல் ஆஃபர்லாம் கொடுத்தாருல. ஸோ மறக்காமல் வந்து கிராப் பண்ணிக்கோங்க. இவங்களோட சர்வீஸ் எப்படி இருக்குன்றது மறக்காம கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. ஸோ அப்போ தான் எங்கேருந்தோ வரவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ரொம்ப லாங்கிலேருந்து வரீங்கன்னா பிரதர் கால் பண்ணிட்டு அந்த டிஸ்பிளே இருக்கா இல்லையான்னு முன்னாடியே கேட்டுட்டு, இல்லை உங்கள் மாடல் என்னன்னு சொல்லிட்டு அட்வான்ஸ் மாதிரி பே பண்ணிட்டீங்கன்னா அவங்க வாங்கியும் வச்சிருவாங்க இல்லாத சமயத்தில். ஓகே, ஸோ யூஸ் பண்ணிக்கிட்டு மறக்காம கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. Thank you.
365 நாளைக்கு டீட்டெயிலாக ஷெட்யூல் போட்டு இதுல வச்சிருக்கேன். Information is wealth.